மேல கை வைக்கிற ஒரு டீசென்ட் டிஸ்பிளே இல்ல.
நீ ஹை கிளாஸ், நீங்க ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ்.
ஆமா ஆமாண்டா.
ஓடி மாமா கைவாத்த டீ கிளாஸ். ஏய் மத்த வரியா?
வணக்கங்க. இந்த கிராமத்துல பள்ளிக்கூட வாத்தியாரா இருக்கேன். 9 மணி ஆகுது. வாத்தியார் நானே வந்தாச்சு. வர வேண்டிய மாணவர் இன்னும் யாரும் வரலையே. இந்த மறிகுழுந்து தமிழன் தான் வரல. இன்னைக்கு வரட்டு பார்க்கலாம்.
தாத்தா பெல்லா பண்ணா. ஏய் என்னடா இது?
என்னடா மச்சான்? மச்சான் லூசா கணேசன் லூஸ் ஆயிட்டு என்ன வாய் மச்சான்?
யார் லூசா? வாத்தா வயிறு பிடிச்சு புடுங்கடா. ஓய் மச்சான் தவனா என்னத்துக்கு எல்லாம் சிரிச்சு கிடக்குறாங்க?
ஏய் நம்மள பார்த்து சிரில்றா, நீ வெள்ள பார்த்து சிரிச்சுங்கிறான்.
என்னடா வாத்தா பல்ல பத்தி பேசுறேன், தேங்காய் சொல்லி போய் சொல்லி எடுத்துருவேன்.
என்ன வாய் மச்சான்?
ஓய் நம்ம ராமசாமி கரும்பு போட்டு தருவாரியா?
ஆமா.
ஒரு ஒரு கரும்பு கீழ்கால் வச்சுக்கிட்டுறா.
ஏய் அது ஒரு நேற்று முஞ்சாமா வந்து மலாட்ட போடுனால ஒரு ஒரு செல்லி மாமா காயுதுடா.
என்னடா மல்லாட்டியா? ஓய் பள்ளிக்கூடம் விட்டுட்டு நேரா போய் கரும்பு வச்சு துட்டு மல்லாடி பிடி துட்டு கட்டுல குளிச்சு தான் போனோம்.
சரி வாய்.
ஓய் வெளில வச்சுக்கிறாங்க, வாத்தியார் வெட்டுக்கிறாரு.
ஏய் இன்னைக்கு மாட்டினா டே
வா உள்ளுக்கு போலாம். சார் சார் நான் கும்பிட்டுமா சார்?
பாப்பா வாங்க. முடிக்காம அந்த சிரமம்.
ஏய் வாத்தியார் நல்ல வாத்தியாரா
சார் வைக்கிட்டா வணக்கத்து மரியாதைன்னு சார்.
என்னத்தை வைக்கிறேன்? வாத்தியார் கேட்டுதான் வணக்கிக்கணுமா? சரி, நல்லா இருங்க.
சார்? இன்னைக்காவது சோறு போடுங்களா சார்?
தீனி மாடு பள்ளிக்கூடமே இப்பதான் வந்து நிக்கிற.
என்ன
வரும்போதே சாப்பாடா?
தண்ட கரண்ட்டுக்குனால தட்டக்காய் தரேன், ஒரு நாளைக்காவது சோத்து போட்டு ஆயுறீங்க.
ஏய், சாப்பாடு தட்டு கொண்டு வரணும்.
ஆ
தாம தட்டு கொண்டு வந்து தீபாட்டியா செய்ய போற?
எங்க ஆத்தக்காரி தட்டுக்காய் குருனா தாமா தட்டு குடுத்துட்டா நான் என்ன பண்ணிட்டேன்?
கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
ஏய் மாத்தா உட்காரண்டா உன் கிளாஸ்ல. வந்தவனா அவன் கிளாஸ்ல அவன் உட்காரணும்னு கிடையாது.
கடவுளே
கிளாஸ்க்கு மானிட்டர் நானா சொல்லி கிடப்பேன்.
மானிட்டா என்னது?
ஐயோ ஐயோ மச்சான் எந்தெந்த பேச்சுக்கு போடுற டேய் என்னடா கும்பிடா மச்சான்?
மச்சான் என்ன கொம்புன்னே கண்டுபிடிக்க முடியலடா
ஆ எப்படியா பையன் உன் அம்மா செத்துருவான்டா கம்முனு.
மச்சான். டேய் மொக்க மொக்கா கிட்டுறா, முதுகு பஞ்சரா போத்துறா. இன்னைக்கு
ஏய் கே கும்பிடா மச்சான்.
கையில கொம்பிட்டாங்க மொத்தம். யாரா அவன்?
கையில உன்
சார் சார் இன்னைக்கு எனக்கு லீவ் வேணும்.
ஆ, என்னையா லீவா? எதுக்கு?
எங்க ஆயா செத்துட்டாங்க 4 வருஷத்துக்கு முன்ன.
ஐயோ பாப்பா, எப்படா செத்தாங்க? டேய், அப்ப செத்ததுக்கு இப்ப ஏன் லீவ் கேட்க?
சார் அவங்க சத்தனைக்கு லீவ் போடல, அதனால இன்னைக்கு லீவ் வேணும் சார்.
ஆமா, லீவ் எடுக்கிறது ரொம்ப ஒழுக்கமான பழக்கமா?
என்ன சார்?
லீவ் எல்லாம் எடுக்கக்கூடாது.
ஐயோ கொம்பு மொக்கமா கேக்குது சார்.
சார் சார் எனக்கு கூட லீவ் வேணும் சார்.
எதுக்குமா?
எனக்கு நாளைக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறாங்க.
டேய், நல்ல விஷயம் தான்டா.
ஆமா சார்.
எங்க குத்துறாங்க?
காதுல
ஏய், எந்த இடத்துல குத்துறாங்க?
காதுல சார், காதுல சார்.
டேய், எங்கடா குத்துறாங்க?
ஏய் எங்கடா மொட்டை அடிக்கிறாங்க?
தலை
ஐயோ எல்லாரையும் லூஸ் ஆக்கிடுவேன் சார்.
எருமாடு அது தெரியாத எங்களுக்கு? அந்த காது குத்து விசேஷம் உங்க வீட்டுல செய்யறாங்களா குலதெய்வ கோவில்ல செய்யறாங்க கேக்குறோம்.
கோயில்ல கோயில்ல சூத்து காட்டி எல்லாமா
எந்த கோவில்? பெருமாடு ஊத்து காட்டு எல்லையம்மன்.
மாத்திட்டாங்க அப்புறம்.
சார் அவங்க சாமி விட எங்க சாமி தான் சக்தி வாய்ந்த சாமி சார்.
என்ன சாமி?
படவேட்டு நோடிகாம்பாள்.
படவேட்டு ரேணுகம்மாள் உதவிடும்.
இப்ப மாத்திட்டாங்க லைனா.
நீதான் மாத்தி சொல்ற.
நானா மாத்திட்டேன்
சரி சரி, மறிகொழுந்து சரியில்லை தெரியுமா?
சார். ஆமா சார், சரியில்லை, பட்னி இல்லை, அப்பப்பா அவுத்துக்குது சார்.
டேய், எங்கடா பட்டன்?
சார் கவர்மெண்ட் துணியெல்லாம் அந்த லட்சத்தில் இருக்குது, நானே வந்தேன் சார்.
நான் கொடுக்கும்போது ஒழுங்கா தானே கொடுத்தேன்.
கொடுக்கும்போது வாங்கிடா விட்ட வீட்டுக்கு ரெண்டு காலம் போட்டு டவுச்சர் தூக்கணும் பாரியா, பட்டு புட்டுக்குன்னு ஓடி போச்சு.
ஏய், நீ என்ன செய்திருப்ப தெரியாதா?
என்ன சார்?
இரண்டு காலை ஒரு பக்கமே விட்டு இழுத்திருப்படா.
சார் நானா லூசா? நானு ரெண்டு பக்கம் தான் விட்டேன் சார்.
சரி, அதெல்லாம் விடு. லீடர் நீ தானே, நீ ஏன் இப்படி செய்யலாமா?
நான் தான் சார். என்ன சார்?
ஏன் நேரம் எடுத்து வர?
சார் நான் காலையிலேயே பையத்துன்னு கிளம்பிட்டேன் சார். எங்க அம்மா நடு நட போட்டாங்க சார்.
சரி,
குழந்தை அங்கிட்ட குத்துட்டு போட்டாங்க சார். குழந்தை இதுனா தூக்கிட்டு வர சொன்னாங்க சார். நான் குழந்தைய பார்த்துட்டேன் சார். குழந்தை இது சார், குழந்தை தூக்கணும் சார். எங்க அம்மா போனேன் சார். எங்க அம்மா நடு எடுத்தாங்க சார். எங்க அம்மா கூப்பிட்டு சார். எங்க அம்மா வந்தாங்க சார். எங்க அம்மா குழந்தை கொடுத்து சார். எங்க அம்மா விரல் மேல உட்காந்து பால் கொடுத்தாங்க சார். நான் எதிர் நின்று பார்த்துட்டேன் சார். குழந்தை எடுத்து போய் ஏழை போறான்னு சொன்னாங்க சார். குழந்தை தூக்கா சார், ஏழையில போட சார். பையத்தில் வெளியே வரல சார். எருவாடு கட்டி சார். ஓட்டு போய் குழப்பாட்டினேன் சார். குச்சாது கட்டு சார். வெட்டி குடி போட சார். பையத்தின்னு வந்து நிற்கிறேன் சார்.
வருவ பையத்தை ராஸ்கல். ஒரு வார்த்தைக்கு எத்தனை காரணங்க?
சார் சும்மா அடிக்கிற வெள்ளம் வச்சுக்காத.
ஏன்
சௌகரியப்பட்டா பாருல, என் சர்டிஃபிகேட் கீச்சு கொடு சார்.
கொடுத்தா அங்க சேர்ந்து?
நான் போய் பால்வாடியில் சேர்த்துக்கிறேன். ஆயம்மா முட்டை விடுறாங்களா?
ஆமா, ஆயம்மா பொட்டை கழட்டி முட்டை விடுறாங்க, அவிச்சு உரிச்சு கொடுப்பாங்கடா, விட மாட்டாங்க.
வேற என்ன சார்? ஆயவே உறுத்து இல்லையா?
ஏய் ஆயா விட்டானா இங்க பெருசு ரெண்டா மச்சான் முட்டை.
ஏய் ஆயா முட்டை சாப்பிடாத, பார்த்தா உனக்கு ஆய் வராது
ஏய் பாய் பண்ணணும்னு வந்துட்டா வெளியே.
மச்சான். நீ எது சாப்பிட்டாலும் வராது வாய். கவனிடுறா சார். உக்காட்டுமா சார்?
உட்காருங்க.
சரி சார்.
என்ன அவன்தான்டா
ஏய் கம்முனிடா கறி முஞ்சி பையா. என்னத்துக்குடா சார் நவுத்துறா?
கர கரன்றான் பாடுறான்
எனக்கு வர கபில் கபில் தப்பியா. ஐயோ என்னடி அம்மா வான குமுந்து.
மச்சான். மழை வரப்போகுதுடா டேய்.
வாய் உசாரா இரு, என்னவோ நடக்க போகுதுடா எனக்கு.
என்ன ஆச்சு இவனுக்கு தெரியலையே? என்னடாச்சு?
சார் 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 இதுக்கு வந்து சார், எனக்கு வந்து சார்.
டேய் சொல்லிட்டாரு. எதுக்கு? ஏய், பள்ளிக்கூடமே இப்பதானே வந்தேன்.
நானும் இப்பதான் வந்து, அது இப்பதான் வந்து சார். ஐயோ சார் ரொம்ப சீரியஸா இருக்குது, அனுப்பு சார்.
வரும் வரும். ஏய், ஃபர்ஸ்ட் பீரியட் அனுப்ப முடியாது.
இந்த வார பள்ளிக்கூடம் நாத்தி எடுத்து விடும். ஒரு ஆளு உட்கார முடியாது.
அடடா,
ஆயம்மா வச்சு கை தான் தலை போற நீ.
உனக்கு இதையும் செய்யணுமா?
ஐயோ ஐயோ இரு சார், இரு சார், அருகா சார், இரு சார். ஐயோ அம்மா இரு
டேய், நீ ஏன் வாயில அடிச்சுக்கிற?
பின்னாடி அடிச்சு சார். அங்க கறிக்குழம்பு சொன்னேன்ல, அது காரமா இருந்துச்சு வேற.
ஆமா.
உடம்பால எத்தனை சார் சொட்டு சொட்டா உள்ள ஜெட்டியே நஞ்சு போயிடுச்சு சார்.
அதுக்கு
அர்ஜென்டாகுது சார். சார் ஐயோ ஊறிண்டு போயிருந்தாரு சார்.
யூரின் போனமா?
சார் சார் ஒரே நிமிஷம் சார்.
உன்னை சொல்லி தப்பு இல்லை. இதோ இருக்க மாதிரி இவனை போல கடிக்கணும். எல்லாம் உன்னால வர்றது, எல்லாம் உன்னால வருதுன்ற லீடர் வெளி போய் நீயே சுத்திட்டு இருக்க.
சார். என்ன சார்? என்ன
உன்னை பார்த்து வேலை கத்துக்கதானுங்க.
மத்த ஏன்டா என் பேரெல்லாம் கெடுக்கிற?
ஏய் அர்ஜென்டாகுதுடா.
ஏய், கிளாஸ்க்கு மானிட்டு நானே அடைக்கணும் உட்காந்துக்கிறேன். உனக்கு என்னடா என்ன கேட்காத யாருன்னா வெளியே போனா பார்த்தா தாமல் தட்டாலே வெட்டுருவேன்.
ஏய் மச்சான் நீ மச்சான் டேங்க் வச்சுட்டா
வேற டேங்க் மாத்திர உட்காரு வாய். ஏய் உட்கார்றா பட்டுன்னு.
சரி, எல்லாரும் வந்தாச்சுல?
வந்தா சார்,
அட்ரஸ் எடுக்கலாமா?
என்னடா சார்
எடுக்கலாம் சார். வாய் அந்த கை வந்துட்டால சோறாகா
உங்க அம்மா என்னடா சீக்கிரம் சோறு ஆக்கிறாவோ?
ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம் வரமாட்டேன். ஏய், பாவாடிக்கு பதிலா லிங்கி கட்டின்னு வந்துரும். ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம் வந்து சோறாக்கி போட மாட்டேன். குமிரி புற இரு உன்ன.
அம்மா உள்ள வந்து முள்ளு டோப்பில கருப்பாயிடுச்சுன்னு நான்.
ஏய், என்ன வார்த்தை?
சார் என்ன அவளுக்கு என்ன சப்போர்ட் பண்ணி பேசிக்கிறீங்க?
என்னாச்சு உனக்கு?
மொத்த டெய்லி கீரை குழம்பு காஞ்சி ஊற்றிக்கிறாங்க.
வேற என்ன வேணும் ராஜா?
என் சம்பளம் வரல, சிக்கன் மட்டன் தான் போடுறது.
ஆமா, இவர் மாப்பிள்ளை வந்து சிக்கன் மட்டன் போடுறாங்க.
ஒரு கீரை குழம்பு போட்டால் கூட ஒரு சிறுகீரை அரைக்கீரை புளிச்சக்கீரையாக போடணும். ஆனால் முருங்கீரையா உரு உருவி போட்டுக்கிறான்.
டேய், இருக்கும் கீரையிலே முருங்கைக்கீரை தான் ரொம்ப சத்தான உணவு.
ஆமாம்மா
அதனுடைய மகிமை தெரியல உனக்கு.
சார் நான் கூட கேட்கலான்னு இருந்தேன் சார்.
என்ன
டெய்லி சோறு போடுற போறேன்னு ஒரு நாளைக்கு கூட போட மாட்டீங்க. ஒன்னு அப்படி செய்யலாமா?
என்ன செய்யலாம்?
எங்க அச்சு பருப்பு பங்கிட்டு கொடுத்துருங்க.
போன பல்லு மருவா கருமற்றார் பங்கெடுத்துறாங்க.
நாங்க வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆக்கிறோம்.
படிப்புல கண்ணா இருக்காது, கீழே மேல கண்ணா இருக்கு.
ஆமா, அப்படியே வச்சு வச்சு காட்டுறீங்க. 11:45 டிஃபன் பாக்ஸ்ல போட்டு பின்னால அனுப்புறீங்க.
யாரும் செய்யறாங்க இந்த வேலை?
யார் எடுத்து போறாங்க? நீ தான் வாங்க, நான் சம்பளம் வாங்குறியா?
படிப்பை பாருங்க முதல்ல. சரி சரி, அதெல்லாம் விடுங்க. நேற்று வீட்டு பாடம் கொடுத்தா படிச்சா இல்லையா?
சார் மனப்பாடம் பண்ணிட்டேன் சார், மனப்பாடம் பண்ணிட்டேன்.
சொல்லு பார்க்கலாம்.
சொல்லட்டுமா சார்? பேர் அட்னன்ஸ் எடுக்கலையா சார்?
ஓ ஆமாம், சரி, அட்ரஸ் எடுக்கலாம்ல?
எடுக்கல சார்.
மறிகுடந்து வந்துள்ளேன் வந்துள்ளேன்.
நொந்து உள்ள ஐயா சார், நொந்து உள்ள ஐயா சார். தமிழ் தெரியாத உங்க நான் ஓட்டர்ல பாத்துக்கிட்டு ராணியா சும்மா மேல கை வச்சுக்கிறேன்.
ஏன்?
பள்ளிக்கூடம் விட்டு நம்ம தெருதான் போன ஞாபகம்தா?
ஆமா,
ரோடு போறதுக்கு ஜல்லிக்கல் ஏத்தாது கொட்டி வச்சுக்கிறாங்க.
கொட்டிருக்காங்க.
உருள உருளையா பறக்கும்.
செய்தாலும் செய்வடா.
எங்க அம்மா பேர் கேட்டா எங்க தெருவே ஆளுன்னு தெரியுமா?
என்ன பேரு?
அகண்ட காவேரி.
வா,
என்னடா என்ன
அம்மா போண்டா கடை போடுறாங்க, போடுறாங்களா இப்போ?
எங்க அம்மா பாண்டா சாப்பிட்டுக்கிறியா?
அம்மா போண்டா முதல் முதல் நான் தான் சாப்பிட்டு ஒரு போண்டா
ஏ, அதுக்கு முன்ன எங்க அம்மா பாண்டா பேச்சு பேசாந்துரா. இப்போ போண்டா சுருங்கி போச்சு. என்ன வேலை அதிகமாகி போச்சான்.
போயிட்டாரு.
மம்மாள் தள்ளி போட்டாரு.
போய் சொல்லு உங்க அம்மா கிட்ட, அது காலையில வர போண்டா சாப்பிட ஆசையாகுது.
என்ன போண்டா சாப்பிட ஆசை இருக்குதா? வாய், எனக்கு கூட ஆசை இருக்குது. நீ எப்ப சாவ?
போண்டா சாப்பிட்டு சாப்பிட
சார் யார் சார் அவன் லூசு மாரி பேசுறான்?
பிடி மாஸ்டரா?
பிடி மாஸ்டர்ன்ற பாவாடை மச்சு கட்டிக்கிறாரு.
பாவாடையாது.
ஆ ஆ, அங்க உக்காந்து சூப்பரா இருக்கும்.
மச்சான் அவர் நைட் ஆனா நைட்டு தானே போட்டு படுக்கிறாரு.
அப்ப அவர் பிடி மாஸ்டர் இல்ல, நைட்டி மாஸ்டர்.
ஏய், அமைதியா இருங்க. தவனம் என்னது?
மிச்சம் சார்.
Present sir.
ஆமா சார்.
மல்லிகா,
மல்லிகா மாடு வாட்டி விட்டா சார்.
சுபாஷினி, எப்படா இது?
சுபாஷினி வயசுக்கு வந்துட்டா சார்.
மச்சான் உனக்கு எப்படி தெரியும்?
நீ மச்சான் உனக்கு தெரியாதா? அவங்க மாமகார எல்லாம் கோபாலியா அவன் தண்ணிங்கிட்டு மாங்கத்தெல்லாம் வச்சு போனான்.
தெரியாதுடா
என்னடான்னு கேட்டா சுபாஷினி வயசுக்குன்னு வந்துட்டா.
மச்சான். ராபடா
புட்டு புட்டு குத்தாங்க வாய்.
கூடாடா.
வாத்தா எனக்கே கட்சியில ரவன் தாண்டா குத்தாங்க. கடுப்பேத்திக்கிற கம்னிடுறா.
ரஜா மறிகழுந்து எப்படி மாதலா உங்க ஊர்ல நடக்கிற அத்தனை விஷயம் உனக்கு தெரியுது எப்படி மாதலா?
என்ன சார்? என்ன சார்? சார் நான் கிளாஸுக்கு மானிட்டர் இல்ல, காலையில எழுந்து ஊரை ஒரு சுத்தி சுத்திக்கினு பசங்களா என்ன பண்றாங்கன்னு பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பைய எடுத்துன்னு வருவேன்
வேற வேலை ராஸ்கல்.
சார். பைய மேல அடிக்கா சார், பையில பேம்பஸ் இருக்குது.
ஏன்
ஏ கம்யூனிட்டியா காம்பஸ் அது பேரு.
ஏய் படம் வரைகிறாங்களா அதுடா
அதான் அதுதானே காம்பஸ்.
காம்பஸ் ஆதியா?
ஆ
அதான் கடைக்காரன் போய் கேட்டா என்ன பார்த்து சிரிச்சுக்கண்டாண்டாலியா
ஏண்டா அது குழந்தைக்கு போறது தானே அது? தவற கேட்டேன்.
வாங்கி போறதா?
ஆமா சரி சரி, அதெல்லாம் விடுங்க. வீட்டு பாடம் ஒழுங்கா படிச்சா இல்லையா சொல்லு பார்க்கலாம்.
ஆ பச்சது சார். சொல்லட்டுமா சார்? உச்சி உச்சி கட்டு உச்சா வித்து கட்டுடா, அதுக்கு ரெண்டு கட்டுடா, என்ன கைங்கடா, தோலை உரிக்கடா, தொண்டையில ஏத்துறா ஏத்துறா, நீ கேத்தடா.
வாங்குற வாங்குற பாரு தீனிமா எப்படிங்கிறான் பாரு முகத்தை பாரு. ஏண்டா உனக்கு இதுவரை சொல்லி கொடுத்தேன், அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய இரும்பு. அறம் எதனால் செய்யப்படுகிறது? இரும்பினால் செய்யப்படுகிறது. ஆகவே அதற்கு அறம் என்று பொருள்.
மச்சான் எப்பூரா
அப்புறம்
ராஸ்கல். ஏய், அறம் என்பதற்கு தர்மம் என்று ஒரு பொருள்.
தர்மமா சார்?
தர்மம் செய்ய ஆசைப்படு.
இருந்தா பண்ண மாட்டோமே, நாங்களே தான் வேன் எடுத்துன்னு சுத்திக்கிறோமே.
தர்மம் செய்ய நினைச்சாலே கடவுள் நிறைய கொடுப்பாரா?
வரும்போது பண்றேன் சார்.
சரி சரி, இன்னைக்கு யாரோ புதிதா வந்து சேர்க்க போறாங்க.
ஓய் யாரோ புச்சா சேர்த்துக்கிறாங்க போலுக்குறா.
வத்தனா அவன் யாருன்னு பார்க்கலாம்.
யாரு என்னன்னு தெரியல, நமக்கு தெரியாதா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், வாங்கம்மா வாங்க வாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
மச்சான் வாத்தா ஸ்கூலுக்கு பிகிர் வந்துக்குதுடா.
ஓய் ஆமா ஓய் மச்சான் குண்டா வச்சு எடுத்து
ஓய் ஒல்லியாக தெரியாது எந்து. ஐயோ மாத்தா என்ன பாருலாட்டுக்குது, நீயே ஊத்திக்கறாப்பா.
பரவாயில்ல போடா.
ஓய் எங்க ஆளு என்ன வாய் சிரிக்கிறா. வாய் வாத்தா வீம்பு வச்சுரா எனக்கு.
அட போடா. யார் அவனை பார்த்துக்கிறீங்க?
நம்ம பர்சனாலிட்டி அது மாதிரி என்ன பண்றது?
ஏய்
ஓய் ஒல்லியாக அது வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
என்னடி கேக்குறானுங்க?
ஏய் மச்சான் வந்துருக்குண்டா.
ஏய் மச்சான் எனக்கு தெரியும்டா.
ஓய் இந்த மாதிரி விஷயத்துல உனக்கு அனுபவம் பத்தாது வந்துருக்கும்.
வாய் வரலடான்ற.
ஏய் மாத்தா ஆளு வச்சலாம் இது வந்துருக்குண்டா.
மொத்த ஆளு சப்பையா இருக்குதுடா.
மாத்தா எனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாதா?
குத்து மல்லாட்ட பத்திண்டா.
2 கிலோ மாங்காய் பஞ்சண்டா, 1 கிலோ கொய்யாக்கா.
ஏய் நாலு கடை கருவு பத்திண்டா. மாத்தா என்ன பேசிக்கிறா?
அம்மா கையில வச்சனா மூஞ்சி சேரி
வாலே கட்டில அடிச்சு சாவ வச்சிருவேன்.
டேய் நிறுத்துங்க. என்ன வந்துச்சுன்னா வரல, என்ன வந்தது?
பார் சார், ஒல்லியாக்கிற பொண்ணு வயசுக்கு வந்து சொல்றான் வரலன்றா சார்.
ஏய், அறிவு இல்லடா உனக்கு,
தலைவலி போறேன்.
ஏய் என்ன என்ன இங்கயா?
புத்தி இல்லை, முறை மாமனா நீ இதெல்லாம் கேட்டுனுக்கிறேன்.
ஏய் வந்த வரல சொல்லிட்டு போயா.
ஆமா, நீ முறை மாமா உன்கிட்ட சொல்லுவாங்க.
சொன்னா தினத்தந்தி பேப்பர்ல போட்டுறாங்களா?
தினத்தந்தி பேப்பரே நீ தான்டா.
ஏய் மச்சான் உங்க ஆளான்னு சொல்லி எங்க ஆளு உங்ககிட்ட பேசுதா? அவங்க அவங்க ஆளுக்கு மொத்த கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும்.
ஐயே, மூஞ்சி பாரு அவனுக்கு.
இங்க தானே பேசுறான், நீ ஏன் பேசிக்கிற?
தனியே அழகா அவன் மூஞ்சும் மோகரையும்.
சரியா? மேல டச் எல்லாம் பண்ணக்கூடாது.
ஏய் ஏய்
கைசாடா.
லவ் பண்றியா கம்முன்னு பண்றியா?
ஏய் ஆடுறாங்க.
யார் லவ் பண்றேன்னு கேக்குறேன்.
இங்க பாருடா, மச்சான் எங்க ஆளு என்ன மாதிரி சிரிக்குது வாய்.
என்ன சொல்ற?
கோவமா பேசுற கிட்ட வந்து சிரிக்கிறா வாய்.
ஐயோ ஐயோ
ஐயோ கடவுள் ஏன்டா என்ன இவ்வளவு அழகா மச்சான் தெரியல வாய். ஆனா போடா. ஐய் பட்டாம்பூச்சிடி என் பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி என் கொட்டாங்குச்சிடி, பல பலனு மின்னும் பவள கண்ணாடி செவடி. அந்த பாட்டு பாட்டு பாடிக்கிறேன் தங்கன கேக்குது.
நீ பாட, எனக்கு என்ன?
நீ பாடா, நான் திரும்பி பார்த்து கிடக்குறேன் யாருன்னா.
பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி. அழகே அழகே உன்னை மனைவி காக்கவா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
உன்னை ரெண்டு கீழே அப்பதான் உருப்பட போறேன்.
மத்த என்னடா பாட்டு பாடிங்கிறது?
ராஸ்கல்.
டேய், பாட்டா மூச்சி கரப்பா மூச்சி இதெல்லாம் ஒரு பாட்டா?
என்னடா
ஏய், இவன் நல்லா பாடுவான் போல இருக்குடி.
வாய் எங்க ஆள் எதுக்கு அசிங்க பத்தாதுடா?
மச்சான், இனிமேலாம் பாடினா ஃபிகர் அப்புறம் நம்ம மடியில் வந்துவியும்.
ஏய், கச்சேரிக்கெல்லாம் போவாங்க.
என்னடா
பாட்டெல்லாம் பாடினா நியூ songs ஆ பாடினவாய்.
நியூ ஜாங்
இப்ப பாரு, எங்க என் மடியில் வீரா சகலகா பேபி சகலகா பேபி லோபன ஜுவலயோ
உனக்கு உதவாங்க தோணுதா?
டோர் ஏன்டா கூப்பிடுற? டோர் உலகுறாங்க சார்.
தொலைச்சிருவேன் ராஸ்கல். அம்மா உன் பேர் என்னம்மா?
காவேரி என்கிற சத்யா சார். சாந்தி.
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, உந்தன் அருகினில் நான் அடி சாந்தி சாந்தி என்
எங்க வாழ்வு சாந்தி ராஸ்கல்.
மாறாட்டமா போச்சு. தர மத்த தட்டே எத்தனை போத்து கிடையாதுங்க.
ஆட்டு வாழ் பாட்டு. அம்மா உன் பேர் என்னம்மா?
சார் என்னுடைய பேர் சத்யா சார்.
சத்யாவை தேடி நானும்
உதவாங்கி தான் வருவேன், ஒழுங்கா இரு. அம்மா சாந்தி வாங்க உட்காருங்க.
சரிங்க சார்.
வாங்க ராஜா உக்காருங்கம்மா, உக்காருங்க.
ஏய், மேல கை வைக்காதடா.
பேக் அப்படி ஓரமா வச்சு.
இந்த புடவை பட்டு புடவை எங்க எடுத்தா?
யா என்னடா?
Don't touch.
சரி
ஏய் கையறா.
ஏய் உட்காருமா அப்படி.
ஏய், ஸ்கூலுக்கெல்லாம் வரும்போது சிம்பிளா வரணும்.
யா என்ன ஒரு இங்கிலீஷ் எங்களுக்கு வேண்டாம்.
ஏய், இங்கிலீஷ் தெரியாது கத்தா ரெண்டு. ஆ அப்படின்னா ஸ்கூலுக்கு வந்தா இங்கிலீஷ் தெரியாது ஸ்கூலுக்கு
இங்கிலீஷா?
படிக்கலான்னு தான் வந்தேன்.
அப்படின்னா இங்கிலீஷ் கத்து வருவேன்.
ஏய், யார் அவன்?
யாரு
ஏய்
Shut up.
நீன்றா நீ?
ஏய் நீ கம்முனு.
என்னடா?
ஏய் பொதுகா, லேடிஸ் மேல கை வைக்க கூடாது. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது தெரியுமா? யாருக்கும் யாரும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க கூடாது. அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க உட்காரணும்.
டேய் டேய் டேய், அவனை சொல்லிட்டு நீ என்ன செய்யற?
சார் அங்க பழைய பறக்கு சார்.
நீ ஒரு குழவிதான் கொட்டாது, தள்ளி உட்காரு.
தள்ளி தான் உட்கார சார், தள்ளி தான் உட்கார சார், தள்ளி தான் உட்கார சார், தள்ளி தான் உட்கார சார்.
ஏய் தள்ளி உட்கார்றா, தள்ளி உட்கார, எட்டு தள்ளி உட்காரா.
சார் 43 பேர் உட்கார கிளாஸ்ல 53 பேர் 10 பேர் எக்ஸ்ட்ரா தான் எடுக்க மாட்டாங்க. என்ன சார்?
அதுக்கு பெண் பிள்ளை மேல ஏறி உட்காருவியா?
ஐயா என்ன பேராச்சி எடுத்துக்கிறாங்களாப்பா?
என்ன வேலை இது?
ஏய் என்னடியா?
ஏய், என்னடா உனக்கு?
என்ன என்ன உனக்கு பிரச்சனை?
என்ன உனக்கு பிரச்சனை? என்ன?
யாருக்கா?
ஆண்களுக்கு தனி வரிசை, பெண்களுக்கு தனி வரிசை.
ஐயா ஆ எந்த பிளேஸ்ல?
அவங்க அவங்க பிளேஸ்ல அவங்க அவங்க உட்காரணுமா இல்லையா? நீ எதுக்கு என் பக்கத்துல வர? ஏன்டா வர பக்கத்துல?
எப்பா இங்க கைப்படாத ரோஜா பொண்ணுக்குதுடா.
அதான் வாய்
மேல வந்து உக்காந்துட்டாங்களா அப்படியே சிரித்துக்கிறா குழந்தை. அவ்வளவு கௌரவமா இருக்கிற மாட்டா கூட்டில இருக்காண்டியா? இங்க என்னத்துக்கு வந்தா?
ஏய் யார ஓத்தான்ற? எல்லாரும் அழகா தான் இருக்கிறாங்க.
டேய் ஏய் தள்ளி உட்காரு.
டேய், ஏந்து வந்தாங்கன்னா கும்பிட்டு போடுவாங்க.
வாத்த சைக்கிள் மெரிக்கிற மாதிரி மெரிச்சிடுவேன்.
ஏய்
தாங்க
இன்னைக்கு இங்க குமுறினானா நாளைக்கு அந்த பக்கம் நான் குமுறுவேன்.
எங்க வந்தாலும் நான் வந்து கும்பிடுவேன்டா.
யாரையும் குமுற முடியாது. போடி சார், அவங்ககிட்ட சொல்லி வை சார்.
எங்க வந்தாலும் நான் கும்பிடுவேன் உன்னை.
சரி,
எவடா
வாயில பிள்ளாடி வச்சுக்கிறேன் நான்.
என்ன செய்வ?
துப்புனா மூஞ்சி அப்படியே கீத்து கீத்தா தொங்கும்.
மச்சான். ஏய் மொத்த ஊன்ற சாமான் எடுடா.
டேய், டேய், ஊன்ற என்னடா?
ஏய்
மூன்றா சார்.
நீ ஊன்றான், நான் சாமான் அடுக்குறேன்றான்.
நான் என்ன சொன்னேன், டெய்லி வாதெல்லாம் சாணம் குடிச்சின்னு வாடி.
இல்ல பாய், நீ ஊன் சொல்லு, சாமான் அடுக்குறப்பா.
நீ மூவே சொல்லத்தால போ.
மச்சான், நம்ம சாமான் பார்த்தா பயந்துடுவோம் வாய்.
ஏய் நான் பாத்துக்கிறேன்டா.
ஏய், உன் சாமா வேணாம்டா.
கோவம் இருக்கிற இடத்துல தான்டா, கோவம் இருக்கிற இடத்துல தான் பணம் இருக்கு மச்சான்.
ஏய் உதவாங்க பாரு, எழுது.
சார் அதுவே கம்முன்னு நீ கம்முன்னு சார்.
அம்மா சாந்தி, ஆஹா என்ன பணி பாத்தியா?
சார்
ஏய் ஏய் ஏன்டி எழுந்தா? என்னத்துக்கு எழுந்தா?
நான் என்னன்றேன், மாதிரி கூப்பிட்டா எழுந்திருந்து பதில் சொல்லணும்.
ஆ ஓய் வாத்தியார் என்னைக்குன்னா கூப்பிட்டு நம்ம எழுதி மரியாதை கொடுத்துக்கிறோம்.
எழுதி கொடுத்து வரான்.
நல்லா இருக்கிற பசங்களாம் கெட்டுரா போயிட்டு மச்சாவா.
ஐயா ஐயா,
ஏய்
ஏய் நீங்க தான் கெடுக்கிறீங்க, பெரியவங்களை பார்த்தா வணங்கணும்டா.
வணங்கணுமா சார்?
ஆமா ஆமா.
மரியாதையா நடந்துக்கணுமா?
ஏய் போய் போய் மத்த உன் ஆளை சைட் ஆடுறான், உன் ஆளுக்கு பல்லுக்குது, நீ நான் சைட் அடிக்கிற போது எங்க ஆள் எப்படியோ சமாளிச்சுக்கிறான்.
டேய் தடியா,
ஏய் அது ஏன்டா என்ன பாக்குது
ஏய், நீ என்ன அவனை பார்த்துக்கிறா? இல்லை, இவன் கண்ணு பார்த்தா மொத்த பேரும் தான் பார்த்துனுங்கிறாவோ, அந்த மாதிரி தான்
டேய், கண்ணீர் இருந்தா பார்க்கதான் செய்யும்.
பார்க்கணும், என்னை மட்டும் தான் பார்க்கணும்.
ஐயா சார் பாருங்க சார்.
டேய் டேய் குழந்தைங்க தான் நின்னுங்கிறாங்க, அசிமால உனக்கு.
சார்? நான் அவுத்து தான் கட்ட சார், அவளை பார்க்க சொன்னேன் நான்.
நீ திரும்பி
ஏன் நான் கடன் சேர்த்து அவ திரும்பி சொல்லு
ஏய் தனினே சொல்லுங்க சார்.
அம்மா சாந்தி, இன்றைக்கு முதல் மேல உனக்கு திருக்குறள் சொல்லி தர போறோமா?
சொல்லிக் கொடுங்க சார்.
ஏய் பாத்தியா குழந்தை ஆர்வமா இருக்கு.
சார். சார் ரொம்ப ஆர்வமாகுது சார். 3 மாசத்துல முன்னுக்கு வந்துடும் சார்.
ஏய் என்ன முன்னுக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு சொல்றான்.
சார் பச்சை முன்னுக்கு வந்துடும் சார். அதேதான் அதேதான்.
சரி, லீடர் நீ தானே?
ஆ
திருக்குறள் ஏற்றியது யாரு குழந்தைங்க சொல்லிட்டான்?
நான் சொல்லித்தரேன் சார். பாப்பா
அண்ணா
ஐயோ ஐயோ மச்சான், உன்னை அண்ணான கூட்டுட்டாடா. சேம் சேம் பப்பு சேமடா.
பள்ளிக்கூடம் விட்டு வாத்தியார் போட்டான். அண்ணனா மாமனா நான் டீல் படிக்கிறேன், தனி மூடிக்கணும் உட்காரு.
வாய்,
வாத்தியார் இருக்கிறதுனால அண்ணானு சிக்னல் கொடுக்குறாடா. கம்முனிடுறா. பாப்பா திருக்குறளை எழுதியது யார் தெரியுமா?
அண்ணா சொல்லுங்கண்ணா.
சாலமன் பாப்பையா சார். அவர் தான் டெய்லி டிவில சொல்றாரு சார்.
ஏய் தினம் ஒரு குறள் விளக்கு முறை சொல்வாரு, எழுதியவர் வரல.
அவர் இல்லையா?
ஆமா.
ஏய் தெரிஞ்சா சொல்லு, கம்முன்னு உக்காடுறா வாய். லேடிஸ் என்ன நினைப்பாங்க நம்மளை பத்தி?
என்னடா அட போடா
கேவலமா நினைக்க மாட்டாங்க. கரெக்டா சொல்லணும் வரீங்களா?
ஏய்
சொல்லுவாய்.
கேள்வி கேள்வி.
திருக்குறளை எழுதியவர் யார்?
பாலக்காட்டு குஞ்சுமணி.
குண்டுமணி. ராஜா நீங்க யாரும் ஒருத்தர் சொல்லுங்கம்மா.
எழுது சொல்றா.
ஏய் நீ என்ன
யாரோ குழந்தை சொல்லிச்சு.
திருவாரூர்.
ஏன் சொல்லு, ஏன் சொல்லு? வெரி குட். ஏன் சொல்லுமா?
ஏய் ஸ்டாண்ட் அப் மேன்.
குழந்தைங்க எல்லாரும் கை தட்டுங்க. Super super. சரி
திருக்குறளை எழுதியது யார்?
சொல்லுங்க. சொல்லு சொல்லு.
நீ ஏன் என்னண்டா எப்பா உட்காரு.
நீ யாரும் சொல்லுங்க ஒருத்தர். ஏன் சொல்லணும் சொல்றோங்க.
எழுந்து சொல்றா.
எழுந்துடுறா.
சரி சரி விடுங்க.
ஆஹா இதெல்லாம் நம்ம ஸ்கூல்ல சேர வேண்டிய ஆளுங்க சார்.
சரியா தெரியும். எழுந்து நிக்கிறது குழந்தை கூச்சப்படுறாங்க.
என்ன கூட இருந்தா
அடக்கமான பிள்ளைங்க நம்ம ஊர்ல இருக்கிறான்.
ஆ சரிதான்.
சொல்றியாம்மா?
சொல்லிக் கொடுங்க சார்.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் உலகு.
குழந்தை என்ன சொல்லிட்டு என்ன பண்ணி பல்லுல நோண்டு
சார், ராத்திரி கிச்சன் சாப்பிட்டேன்ல.
எருமாட கிச்சன் சமையல் அடடா.
ஏய்,
கிச்சன்னா சமையல் அறையா?
ஆமா,
அதான் அதான் எலும்பு கிலும்பு வந்த சார்.
சிக்கன் அது.
ஆ அது சிக்கனா?
ஏன்டா போய் சொல்ற?
அது இங்கதான் வந்து நோண்டவங்கடா.
வந்துச்சு.
அது பெல்லில் போய் மாட்டிச்சு.
மட்டன் தானே போட்டாங்க.
ஆ
பல்லு வழக்கத்துல எருமாடு.
ஏய், நான் வீட்டில் சாப்பிட்டேன்னா உன் பேச்சுக்கு வந்தாங்களா?
அமைதியரமா நீ சொல்லுமா ராஜா.
சரிங்க சார்.
மச்சான்
பார்த்து ஏந்திருமா, உன்னால் தான் முடியலையே, ஏன் உட்காரு?
யா என்னடா என்னால முடியல உனக்கு தெரியுமாடா?
சூப்பர் டோன் உண்டு.
சொல்றியம்மா?
சரிங்க சார்.
அது இன்னைக்கு போன் வச்சுட்டு வந்தது, அதனால தான் நல்லா வரணும்.
ஆ ஆ நல்லா போன் வச்சு வாசிக்கிறாங்க உங்களுக்கு.
மச்சான்
மரியாதை கெடுத்துக்குவேன்.
மச்சான் இன்னைக்கு வாட்சி தான் பாத்துருக்கணும் நம்ம.
மாங்காய் மத்தாண்ட நான் பார்த்தேன்டா, கம்னிடுறா.
பாத்துட்டு
என் கண்ணு தாண்டா வண்டியில வந்தாவோ.
கண்ணு எழுதுனா எல்லாம் எது பார்த்தாலும் துட்டு சோறுவாடே.
ஐயோ ஐயோ
சொல்றியாமா?
சரிங்க சார்.
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
கற்கே கசடாரு கற்பவின் கற்ற பின் நிற்க அதற்கு தக.
மச்சான், அதுக்கு கண்ணு பொழுது.
கல்பேட்டி வந்து
டேய் டேய் பாரு, குழந்தை என்ன அழகா சொல்லுதுன்னு பாரு.
என்ன சார்?
நீங்களா இருக்கீங்களே தீனி மாடு.
சார், அந்த பொண்ணை பக்கத்துல நிக்க வச்சு நீ ஏத்துறீங்க, அதுக்கு ஏறுது. எங்களை இவ்வளவு தூரம் உட்கார வச்சா எங்க ஏறுது?
கிட்ட வாமா.
ஏன் போட்டு நவுத்துக்கா?
ராஸ்கல்.
சார், நீ ரொம்ப துரோகம் பண்ற சார்.
என்ன?
ஆம்பளை பசங்களுக்கு சொல்லும் போது நீட்டா சொல்லி விட்டுற, லேடிஸுக்கு சொல்லும் போது மட்டும் விட்டு விட்டா சொல்ற, பின்னாலே சொல்லிட்டு.
டேய் அப்படிதான் நினைக்காதீங்க.
ஆ
பெண் குழந்தைங்க ரொம்ப அறிவில் நுட்பமானவங்க.
அப்ப நீட்டா சொல்லு சார்.
பாக்கலையா?
சொல்லு சார்.
சரி சொல்றியா மணியே?
சார், துணியை மூடிக்கலாம் சொல்லக்கூடாது.
சரிங்க சார்.
சரி. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பீனமும் கற்கை நன்றே.
கற்கை நன்றி கற்கை நன்றி.
போச்சா? நான் சொல்ல சரியா போச்சா?
சொல்லு.
நீட்டா சொன்னா சொல்லாதுங்க சார்.
உங்களை பார்த்து சிரிப்பு வருது குழந்தைக்கு.
ஏய் வாய மூடு நீ, அதாடா மூடுறா வாய.
சொல்லும் பாரு.
சொல்லு
கற்கை நன்றி கற்கை நன்றி பிச்சை பயணம் கற்கை நன்றி.
பாத்தியா
சார். தப்பு தப்பா சொல்லுது சார்.
தப்பு சாருக்கு
என்ன
சார், அந்த திருக்குறள் அந்த மாதிரி சொல்லக்கூடாது சார்.
எப்படி சொல்லணும் சொல்லுமா?
நான் கரெக்டா சொல்லட்டுமா? கடிக்கும் நண்டே கடிக்கும் நண்டே குடிக்க போனால் விரலும் துண்டு.
துண்டு ஆகும் தீனி மாடு. நீ சொல்லுமா?
சொல்லுங்க சார்.
யாகவராகிற நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிடுக்கப்பட்டு.
தியாகராய நகைக்கு காவாக்காய் சோகப்பார் சொல்லியிருக்கப்பட்டு.
மச்சான், வாத்தியார் என்ன சொன்னா தெரியுதா?
வாய் நான்
யாருக்கும் தெரியாது, அந்த பொண்ணை மட்டும் காவாய் காவாய் சொல்றாங்க.
ஐயோ போடுங்க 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 போயிட்டாடா போடுங்க.
ஐயோ ஐயோ
என் மானத்தையே வாங்கிட்டு போல கடா.
சார், நீ தானே காவாய்க்கா காவாய்க்கா.
காவலடா யாகவராயிரம் நாகாக்கனா ஒரு மனிதனாக பிறந்தால் எதை காக்கிறோம் இல்லை, இந்த நாவை காக்க வேண்டும்.
ஆ,
இந்த நாவை அடக்கலைன்னா சொல் என்ற குற்றத்திற்கு அகப்படுவோம்.
அதாவது ஒரு பொருள் கொட்டிட்டா மீண்டும் அள்ளிடலாம் முடியாது சார்.
ஒரு வார்த்தை விட்டா மீள முடியுமா? அதான் வார்த்தை அளந்து பேச சொல்லிருக்காங்க.
சார், நீ காவாய்க்கா காவாய்க்கானே நான் அதான் காட்டு பார்த்தேன்.
நீ ஏரியில மீன் பிடிக்கிற அந்த புத்தி தான் இருக்கும்.
5 லட்ச ரூபாய் குத்தி ஏழை எடுத்துட்டு மது தந்து விட்டு சொல்றியா?
ராஸ்கல், திருக்குறளோட அருமையை தெரியல உனக்கு.
ஓய்,
ஏண்டா ஒரு பெண் குழந்தைங்க அழகா சொல்லுது, உனக்கு தெரியல.
என்ன சார்?
அசிங்க இல்ல உனக்குதான்.
யாருக்கு தெரியல? திருக்குறள் எனக்கு தெரியாதா?
சொல்லு சொல்லு,
சொல்லு சார், நான் சொல்லட்டுமா? ஆட்டலில் ஆட்டல் மாவாட்டல் அவ ஆட்டல் வாட்டலில் ஆட்டல் கட்டும்.
அந்த வேலையை செய். உனக்கு தெரியுமாடா?
தெரியும் சார்.
சொல்லு.
தீயினால் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ நாவினால் நக்கப்படும்.
உன் வாயே நாரிங்க தான் இருக்கு. ஒழுங்கா பல்லு விளக்கு.
சரி, திருக்குறள் தான் சொல்லல, ஒரு எளிமையான கணக்காக சொல்லி பார்க்கலாம்.
சார் கணக்கா சார்? நான் கணக்கில் புலி சார்.
ஆமா, கரிசி ஊத்திட்டு போறாங்கம்மா.
அந்த புலி இல்லை சார், புலி சார், புலி புலி. ஆமா சார், எதுல வேணாலும் கேளு, எப்படி வேணாலும் கேளு, எதுல இருந்து வேணாலும் கேளு சார், நான் ரெடி.
ஒரு கிலோ மிளகாவை,
காஞ்சி மிளகாய் பச்சை மிளகாய் சார். வாத்தியாரே மாட்டிட்டு வர்றான்.
மஜா மஜா ஓய்.
டேய் எந்த மிளகாக இருந்தா பரவாயில்ல, அதை இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும்?
அவங்க ரெண்டு பேருக்கும் செய்தி வேதி வரும்
உங்க ரெண்டு பேருக்கு வரலையே எருமாடு.
சார். அவ்வளவு மிளகாய் சொன்னா செய்தி பேர் தான் வரும்.
என்ன நான் சாப்பிட்றதை கேட்டேன், கணக்கு தான் கேட்டேன்.
வந்து வாயில போ.
கணக்கா அரை கிலோ சொல்லணுமா?
ஆளுக்கு அரை கிலோ வரும். ஆமா.
தெரிஞ்சிச்சு, நாளைக்கு சொல்றேன் சார்.
சரி, இன்னைக்கு பள்ளிக்கூடம் முடித்ததே வீட்டு கிளம்பலாம்.
சார் மத்தியானம் சோறு போடலையே சார்.
இப்பதான் வேகுது.
எங்களை பார்த்தா தான் வேவும் சார்.
சார் நாங்க போயிட்டு வரோம் சார்.
வாங்கம்மா.
என்னடா வந்து யாருடா
ஏந்திரி, நான் ஏன் நிப்பீங்க?
நானே
அட மெல்ல நட மெல்ல நடமே நீ என்னாகும்.
ஏய், நாளைக்கு நேரத்தோட வர சரியா?
சார் இதுக்கு மேல நான் பொறுப்பா நடந்துடுறேன் சார்.
ஆமா, சரி,
உங்ககிட்ட நான் அடி வாங்க மாட்டேன் சார். காலைல எழுந்து வந்தா பள்ளிக்கூடத்துல பெருக்கி வச்சிடறேன் சார்.
நல்லது,
பள்ளிக்கூடம் வந்தானே பள்ளிக்கூடத்துல பெருக்கிட்டு போர்டெல்லாம் வச்சு டேட்டு போட்டு வச்சிடறேன், தண்ணி கொண்டாந்து வச்சிடறேன், கொம்பு வச்சாந்து வச்சிடறேன் சார்.
அப்படிதான் இருக்கணும். என்ன ராஜா?
நம்ம தெருவு தானே போறீங்க, இந்த பகிரா கூட்டு வந்து கூட.
ஆமா, வாங்குவர் ராஸ்கல். ஒழுக்கமா இருக்கணும் பிள்ளைகளை பிறந்தா. நீ நல்லா படிச்சு ஒரு உத்தியோகத்துக்கு வந்தா தானே உன்னை பெற்ற தாய் தந்தைக்கெல்லாம் பெருமையா இருக்கும். என்ன வேலை இது?
சரி, அடடா, என்னத்துக்கு ஐஸ் வைக்கிறப்பா?
நேத்து முருங்கை கேட்ட உடச்சு வந்திருக்கியா?
அதானே கேட்டா, ரெண்டு கட்டை வச்சு அந்த கபோர்ல வச்சுக்கிறேன் பாரு.
வேர்க்கலாமா?
வெடிச்சுக்கே இருக்குது.
நல்லா இருப்பீங்க.
ஆமா ஆமா
நல்லா ஓசிலேயே ஓபி அடிக்கிறேன் சார். மச்சான் நேரம் ஆகி போச்சு, நேரம் போய் கருப்பு துட்டு மல்லாடி குடி துட்டு கட்டில குளிச்சிட்டு போலாம்.
பாய். ஆமா ஆமா.
போ மச்சான்.
ஏ பல்லா வாடாங்க.
யாரு? ஏய் யாரு கூட்டா?
டேய் உடனே வாடா, மண்டு வேலை வாங்க.
ஏய் என்னையா கூட்டா?
உடனே வாடா.
மச்சான் எங்க ஆளு நோ கூப்பிட்டு நாங்க தனியா
ஆ
உங்க ஆளு
பார்த்தா ரவு மேட்டர்னு நினைக்கிறேன்.
அட பாண்டி அலை கொண்டு அலை விட்டு மொட்டிட்டு வாங்க வாடா.
நீ பேசாத, நீ பேச.
ஏய் வாடா. ஏய் மூடுறா வாய.
அதுடா
ரவ தானே கலருங்கிறோம்.
வாய் மொத்த சிரிச்சுக்கினே கூப்பிடுறா வாய். இன்னைக்கு எப்படி இழுத்துருன்னு பாக்குறேன்.
ஆ
லவ் ப்ரப்போஸ் பண்ணிடுவேன்.
ஏய் கீழே வீந்துற போறேன்.
சரி சரி.
நான் போய் பேசிட்டு வரேன்.
ஆ சரி சரி போ.
இங்கே இருக்கியா? எட்டி கிட்டி பார்க்க கூடாது, எனக்கு வெக்கம் வந்துடும்.
ஐயா சரி.
என்ன இரு, டவுச்சர் நல்லா போட்டு
ஆ சரி போ. கிளம்பிச்சு போடு. அங்கே அவுத்து விட்டு போய் மானம் போடுவாங்க.
கல்லு முச்சு போட்டு வாய். நான் போய் பேசிட்டு வரட்டா?
ஆ ரைட் போ. ஆ பேசிட்டோம்.
ஐ என்ன?
எப்படா கைய மேல என்னடா கை வைக்கிற?
ஐ என்ன?
என் அறிவு இல்லை உனக்கு?
என்ன இல்ல எப்படி வரலாம்?
புத்தி இல்லை? பள்ளிக்கூடத்துக்கு எப்படி வரணும்? ஒழுங்கா சட்டை போட்டு வரணும் இல்லை?
போட்டுக்கிட்டு வர மாட்டீங்கன்னா,
ஏன் அதுக்கு ஒரு பட்டு தைக்க வேண்டியதானே?
தட்ட மாட்டீங்கன்னா,
வாங்கி கூட எழுந்து பதில் சொல்லலாம்.
சொல்ல மாட்டீங்கன்னா, அப்படித்தான் பேசுவீங்கன்னா.
என்னடா சொல்ல மாட்டேன்ற? பொம்பளை என்னடா பேசுகிறேன்?
மச்சான் சும்மா அந்த மனுஷனை கலரி விட்டாடா, சிங்கத்தை எழுப்பிட்டா வாய்.
ஆ மச்சான் பாத்துடா ஓய். ஏய்
பார்த்தா இன்னைக்கு அவன் தெரியல ஆக போறாடா.
நம்மளை சுத்தி சுத்தி வீடு கட்டுறா இன்னைக்கு. அவனு இல்லடா.
இப்படியே கிளப்பி விட்டுருக்கா நீ.
போட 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 போ போ.
நான் போய் அவளை டீல் பண்ணிட்டு வரேன். ஓய், என் பின்னாலேயே வா.
யா
கோவம் வந்தா டவுசி அவுத்துக்க எனக்கு. ஏய், யார் மேல கை வைக்கிறா?
உன் மேல தாண்டா.
மாத்தா ஐயா யார் தெரியுமா? நீ தான் அடிப்பியா? மாத்தா நம்மளுக்கு அடிக்க தெரியாதா?
ஓஹோ, யார் நானு?
ஏய், வாத்தா ஐயா பொல்லாத ரவுடி தெரியுமா?
லவுடியா?
என்னடா அது?
Rowdy rowdy
rowdy rowdy. Tiruvannamalai மாவட்டத்திலே நான் தான் பொட்ட ரவுடி.
டேய், பேட்ட லவுடிடா.
பேட்டியா?
ரவுடியா
பேட்ட ரவுடி. வாத்தா 9 வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்த பொண்ணு மேல கை வைக்கிறேன்.
ஆனா 9 வருஷம் 9.
யாரா 9?
அது யாருக்கு தெரியும்?
இன்னும் கண்டுபிடிக்கலையா?
நீ தாண்டா, நீ தாண்டா.
நானு பாக்குறியா?
நாங்களே யார் தெரியுமா?
ஆ, நீங்களா?
நாங்களே எப்பேற்பட்ட பொண்ணுங்க தெரியுமா? அம்மா, நாங்களா ஹை கிளாஸ்டா.
நீங்க ஆ, நீ ஹை கிளாஸ்,
நீ லோ கிளாஸ் பையன், மேல கை வைக்கிற. ஒரு டீசென்ட் டிஸ்பிளே இல்லை.
நீங்க ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ்.
ஆமா ஆமாண்டா,
ஓடி உங்க அம்மா கைவாத்த டீ கிளாஸ்.
ஏய்,
மத்த வரியா?
நானு எவ்வளவு பொறுமையா போயிருந்தேன்.
யார்கிட்ட வச்சுக்கிறேன்? ஏய், வாத்தா ஐயா, ஏய், அந்த பாய் டவுச்சில் அடிக்கிறேன். ஏய், டவுச்சில் போடா.
அச்சிம்பாரு கேப்பிலே அச்சிம்பாரு சொல்லிட்டு இருந்தா என்னடா வாய் ரைஸ் மில்ல கொண்டு மாதிரி.
வாத்தா டவுச்சில் அவுத்துச்சு புடுறான்னு தான் சொன்னேன்.
ஏய், நான் டவுசர் போடுனா அவ்வளவு அடிப்பேடா.
நான் டவுச்சர் பிடிச்சா அவ்வளோ அடிக்கிறா புறா சட்டை.
பாய்
வாத்தா எல்லாம் உன்னால வத்துறா. வேற மாலியா வாய், கொஞ்ச நேரத்துல டென்ஷன் பண்ணிட்டாங்க.
பாய்.
இந்த டென்ஷன் குறைனா நேரா போய் கரும்பு சுட்டு விளையாட பிடிச்சிட்டு கட்டை சுட்டு வாங்க.
ஆமா பாய், போடா போ.